ஜெய்ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருத்தர் ஜெய் குரு பிரசரம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸ்லா பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ஆடி மாத ராசி பலன்கள் மேச ராசிக்கு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த ஆடி மாதம் எப்ப அப்படின்னா ஜூலை பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த மாதம் வந்து பிறக்குது இந்த மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்குது இந்த மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா வருமானத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு நல்லா தான் இருக்கும் ரெண்டு கூடையவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ரெண்டாம் இடத்திலே சுக்ரன் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்திலேயே ஆட்சி பெற்றிருக்காரு பொதுவாவே வந்து சனியுடைய பாதிப்புகள் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து கோச்சாரத்துல வந்து குரு பயிற்சி ரொம்ப நல்லா இருக்கு அதே மாதிரி சுக்கரனும் உங்களுக்கு பயிற்சி வந்து ரொம்ப நல்லா இருக்கு பொதுவாக இந்த மாதம் வந்து பயணங்கள் அதிகமாக இருக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு வருமானம் எதிர்பார்க்குறீங்களோ அதே அளவுக்கு கொஞ்சம் செலவும் இருக்கும் இந்த செலவெல்லாம் நீங்கள் வந்து சுப விரயங்களாக மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது இந்த மாதம் வந்து வீடு வாங்கிறதுக்கு உண்டானதோ அல்லது வாகனங்கள் வாங்கிறதுக்கு உண்டானது தொழிலுக்கு வந்து ஒரு இடம் பார்க்கறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த டைம்ல நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமும் இருக்குது நீங்கள் இவ்வளோ நாளாக போட்ட எஃபர்ட்ஸுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ முயற்சிகள் போட்டு ஃபெயிலியராக இருந்திருக்கும் இந்த மாதம் ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியாக உண்டு ஆடி மாதம் அப்படின்னா அது கெட்ட மாதம் அதில் எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கக்கூடிய இதெல்லாம் எதுவுமே இல்லை நீங்க கடுமையான முயற்சிகளை போடுறீங்க அதுக்குண்டான பலாபலன்கள் கட்டாயம் உங்களை தேடி வரும் நீங்கள் என்ன முயற்சிக்கிறீங்களோ அது ஒன்றுக்கு இரண்டாக உங்களுக்கு திரும்ப கண்டிப்பாக வந்து சேர்த்துரும் பொதுவாக ஏழு சனி ஏழு சனி நிறைய பேர் சொல்றீங்க இந்த மேசராசிக்கு வந்து ஏழு சனி ஆரம்பிச்சிருச்சு அதனால நிறைய பிரச்சனைகள் பொதுவாக ரொம்பவே மேச ராசிக்காரங்களுக்கு இந்த கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க செய்யும் அதுவும் மன ரீதியாக வந்து மன சங்கடங்கள் அதிகமாக இருக்கும் பட் ஆனால் அதையே நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு போக முடியாது உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாலே நீங்கள் முன்னேறிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம் உங்கள் முன் நீங்கள் முன்னேறிங்க அப்படின்னா அடுத்தடுத்து இருக்கும் அதாவது ஓடக்கூடிய நதி எப்பவுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க ஒரு நதி வந்து கடலை நோக்கி அடையணும் சங்கமிக்கணும் அப்படின்னா மலையிலேருந்து உச்சியிலேருந்து வருது அதுக்கப்புறம் ஒரு நதியாக மாறுது அது சேரு சகதிகள் சாக்கடைகள் எல்லாம் தாண்டி ஒரு நதியா மாறி அதுக்கப்புறம் அது போய் கடலில் சங்கமிக்கிறது இதுதான் வழியில நம்ம இப்படி ஆயிட்டோமே அப்படி அது ஆயிட்டோமே இல்லை ஆனால் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணி பார்த்தீங்கன்னு ஒரு குளமோ ஒரு குட்டையோ இருக்கு அப்படின்னா ஈ வைக்கும் அப்படியே இருக்கும் அதனால உங்களுக்கு லைஃப்ல பிரச்சனை இல்லை அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில வளர்ச்சி இல்லைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா மேசராசிக்காரங்க நிறைய பேர் வந்து எனக்கு நிறைய பிரச்சனை இருக்கு நிறைய ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு இருக்காங்க பொதுவாக மேசராசிக்கு பிரச்சனைகள் இருக்குது அதை நான் ஒத்துக்கிறேன் அதை நான் கட்டாயம் மறுக்கல ஆனால் பிரச்சனை இருந்தால் வேற வழி இருக்கும்ல ஒரு வேற நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா எனக்கு வேற ஆப்ஷன் இல்லை அப்படிங்கறதுல ஸ்ட்ராங்கா நின்று நீங்கள் போனீங்கன்னா கட்டாயம் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்க வழிபாடு பண்ணுங்க இந்த இருபத்தி ஆறு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி சுக்கரன் வந்து பயிற்சியாகிறார் சுக்ரன் வந்து குருவோட சேர்றாரு ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு சுக்கரன் போறாரு அப்போ வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா இன்னும் நிறைய அதாவது மூணாம் இடத்துக்கு போகக்கூடிய சுக்கரன் வந்து நல்ல காசு பணம் எதிர்பார்க்காத ஒரு விஷயங்களை உங்களுக்கு நடத்தி கொடுப்பாரு ஸ்தானத்தை சுக்கரன் பார்க்குறாரு ரெண்டு குடையவர் நீங்க இவ்வளவு நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த காசு பணம் அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு வரும் நீங்க நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வேலைக்காக ரீதியாவோ அல்லது உத்தியோக ரீதியாவோ ஒரு பணத்தை நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த பணம் வரதுக்குண்டான அமைப்புகள் கட்டாயம் உண்டு அதே மாதிரி இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி வந்து செவ்வாய் வந்து கன்னிராசிக்கு வந்துடுறாரு செவ்வாயும் சனியும் கோச்சாரத்துல பார்வை நேருக்கு நேர் சம சமசப்தமாய இருக்கிறாங்க இந்த ம்லங்க பொதுவாகவே பொதுவாவே நான் என்ன சொல்றேன் அப்படின்னா உங்களுடைய ஜாதத்தில் சனி செவ்வாய் இருக்கான்னு பார்த்துக்கோங்க செக் பண்ணிக்கங்க அவங்க மட்டும் ஜாக்கிரதையாக இருந்தால் போதும் என்ன விதத்துல ஜாக்கிரதை அப்படின்னா அது பொது பலன்கள் தான் ஸோ எந்த விதத்துல இருந்தாலும் சரி ஒருத்தட்ட பேசுறது கூட நீங்கள் ஜாக்கிரதையாக தான் பேசியாவணும் வண்டி வாகனங்கள்ல போகும்போதும் உங்கள் மேல எந்த தப்புமே இல்லைனாலுமே வேணுக்கனே வந்து வாலண்ட்ரியா வாடா வாடான்னு கூப்பிடுவாங்க நீங்க உங்க காதில் விழாத மாதிரி அப்படியே திரும்பிக்கிட்டு போயிட்டே இருந்தீங்க லைஃப்ல சக்ஸஸ் பண்ணிடலாம் ஓகேங்களா இந்த சனி செவ்வாயங்கிறது மட்டும் ஆட்டோமேட்டிக்காகவே அந்த கிரக சேர்க்கை வரும்போது உங்களை டெம்ட் பண்ணி விடும் நீங்கள் நார்மலான டேஸை காட்டிலும் உங்களை வந்து தூண்டி விடுவாங்க ஆனால் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க அவ்வளோதான் ஆனால் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நல்ல டெவலப்மெண்ட்டு செம்மையான டெவலப்மெண்ட் இருக்கு உங்களுக்கு வந்து ஐந்து குடைய சூரியன் நாலாம் இடத்துல இருக்கிறாரு அதனால பிஸ்னஸை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் பண்ணுறது மாத்துறது நிறைய மாற்றங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது மூணாம் இடத்துல சுக்கரனும் குருவும் சேர்க்கை இருக்கனால அது வந்து ஏழாம் இடத்துல வந்து பார்வை இருக்கு குருவோடைய பார்வை இருக்கு ஏழாம் இடத்துலையும் பார்க்குது குரு வந்து சாதாரணமாக பார்க்கறதுக்கும் சுக்கரனோட சேர்ந்து பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு இவ்வளோ நாளாக எந்த ஒரு விஷயத்த இப்படி வச்சுட்டு இது நம்ம மீறலாமா வேண்டாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க நிறைய கன்ஃபியூஸ் இருக்கும் இந்த அந்த குழப்பங்கள் எல்லாமே தீரக்கூடிய மாதம் இது உங்களுக்கு சரிங்களா இதை வந்து பிரேக் பண்ணி விட்ருவீங்க குருவும் சுக்கரனும் எப்போ சேருதோ அப்போ உங்க குழப்பங்களை எல்லாத்தையுமே வந்து பிரேக் பண்ணி விட்றதுக்கு உண்டான டைம் வந்துருச்சு அது கட்டாயம் பிரேக் பண்ணிடுவீங்க நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும் தொழில் ரீதியாக நிறைய புது புது முயற்சிகள் எடுப்பீங்க அத்தனை முயற்சியுமே உங்களுக்கு சக்சஸை கொடுக்கும் புது பார்ட்னர்ஸ் வருவாங்க ஏற்கனவே இருந்த பார்ட்னர்ஸ் வந்து ஏதாவது ப்ராப்ளமாக இருந்தால் அவங்க போய்ட்டு புது பார்ட்னர் கிடைப்பாங்க பிஸ்னஸ்ஸு வந்து இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணலாம்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம் தொழில் தொடங்குறதுக்கு அப்படின்னா எப்போ வேணால் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் உங்களுக்கு ஃபண்டு இடம் முதலீடு எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரத்துக்கு தாராபலன் பார்த்துட்டு உடனே ஸ்டார்ட் பண்ணுங்க அது வந்து இந்த மாதம் ஆடி மாதம் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது ஆடி மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணால் ஆடி போயிடும் அப்படின்னு சொல்கிறதுலாம் சும்மா பட் ஆனால் ஆடி அப்படின்னாலே பெருக்கு தான் நீங்கள் எந்த மா ஆடி மாதத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பல மடங்காக பெருகிதான் வரும் அதனால் நீங்கள் கவலையே படாதீங்க பொதுவாக படிக்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுக்கு உத்தியோகத்தில் வந்து உங்களுக்கு நிறைய பாராட்டுகள் அங்கீகாரம்லாம் கிடைக்கும் அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து சில உங்களுக்கு பின்னாடி வந்து உங்களுடைய இருந்து கீழே இறக்குறதுக்கு இல்லை பனிஷ்மெண்ட் வாங்குறதுக்கு உங்கள் பேரை கெடுக்கிறதுக்கு இது மாதிரி உங்களுக்கு பேக் சைட்லேருந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க அதுலேருந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுக்கு முன்னாடி எதுவுமே தெரியாது பின்னாடி இருந்து தான் வந்து எல்லாமே செயல்படுவாங்க பொதுவாகவே மேச ராசிக்காரங்க பாருங்க எதுல கட்டாயம் வந்து நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும் ஆடி மாசத்தை பொறுத்த வரைக்கும் மேச ராசிக்காரங்க எந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய எதிரிகள் கிட்ட நீங்க சமாளிச்சிருவீங்க எவ்வளவு பிரச்சனைகளா இருந்தாலும் ஒரு எதிரிய ஃபேஸ் டு பேஸ் பண்ணி அதை வந்து ஈஸியா வந்து நீங்க சமாளிச்சிடுவீங்க ஆனா நண்பர்கள் கிட்ட தான் நீங்க இந்த மாதம் ஜாக்கிரதையாக இருக்கணும் பொதுவாகவே உங்களுக்கு இந்த மாதம் நண்பர்கள்ட்ட ஜாக்கிரதையா இருக்கணும் நான் ஃப்ரெண்ட்ஸை பத்தி தப்பா சொல்லல ஜாக்கிரதையா இருங்கன்னு தான் சொல்றேன் சனியும் செவ்வாயும் கோச்சாரத்துல ஒன்றாக சேருது சம இருக்கும்போது நண்பர்களே எதிரிகளாகவோ அல்லது துரோகிகளாகவோ மாறுவது அமைப்பு மனம் நொந்து போவது நீங்க ரெடியா இருக்கீங்க அப்படிங்கிறத இது பண்ணுங்க நான் ரெண்டுக்குமே ரெடி இல்லை அப்படின்னா புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி கரெக்டாக எல்லாத்துக்கிட்டையுமே லிமிட்டா மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சூப்பர் தான் ஃபினான்ஷியலாக நல்ல க்ரோத் இருக்குது உத்தியோகத்துலேயும் நல்ல டெவலப்மெண்ட் இருக்குது அதே நேரத்தில் வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் பயணங்கள் உறுதியாக உண்டு மூணாம் இடமும் சரி நாலாம் இடமும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கனால ட்ராவல் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து நீங்கள் காதலிக்கக்கூடிய நபர்கள் அல்லது உங்களுடைய காதலனோ அல்லது காதலியோ உங்களுக்கு மன ரீதியாக ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஸோ இதெல்லாமே எல்லாமே கிராஸ் பண்ணி தான் வந்தாகணும் செவ்வாயும் சனியும் பார்க்கும்போது பிரிவினைகள் அதே மாதிரி கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவுகள் ஒருத்தரை ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் வாக்குவாதங்கள் இதெல்லாமே வரும் பொதுவாகவே கணவன் மனைவி உறவுல வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது மேச ராசிக்காரங்க தங்களுடைய மனதுக்கு பிடித்தவர்களுடைய வாக்குவாதம் தவிர்க்கிறது நல்லது அல்லது உங்க மேல தப்பு இல்ல அப்படின்னா கூட உங்களுடைய பார்ட்னர் தப்பு செய்யறாங்கன்னா கூட அந்த டைம்ல சொல்லாம அதுக்கு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணுங்க இல்ல அப்படின்னா அது ஒரு பிரேக்கப்க்கு கொண்டு வந்துடும் அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க ரிலேஷன்ஷிப்ல திருமணம்ங்கிறது திடீர்னு திருமணம் பேச்சுகள் வந்து ஏதாவது ஒரு சுமூகமான நல்ல செய்தி இந்த மாதம் உறுதியாக இருக்குது ஒரு வரன் கூடி வரும்போது அது ஆடி மாதம் வேண்டாம் அப்படின்னு சொல்லாதீங்க ஆடி மாதம் பெருக்கும் அதனால் நல்ல ஒரு விஷயத்தை இது பண்ணுறீங்க அப்படின்னா அது அது சார்ந்த ரீதியாக உங்களுக்கு ஒரு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது திருமணத்தில் போய் முடியும் அதனால் குருவும் சுக்கரனும் சேர்ந்துருக்கனால இந்த மா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல மாதம்தான் சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு உண்டானது அதே மாதிரி காதல் கல்யாணம் ஒரு சிலருக்கு திடீர்னு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்கு உண்டானது நடந்துரும் ஏன்னா குரு சுக்கரன் சேரும்போது கோச்சாரத்தில் அந்த திடீர்னு இந்த ரிஜிஸ்டர் மேரேஜெல்லாம் இந்த மாதிரி டைம்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதையும் பார்த்துக்குங்க படிப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல படிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நல்ல வந்து புத்தி கூர்மை ஞாபக சக்தியெலாம் வரும் படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் உயர்கல்வியில் படிக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல டைமு நீங்கள் அடுத்தது உங்களுடைய கெரியரை சூஸ் பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு பர்ஃபெக்டான மந்த்து தான் அதனால் இந்த மாதத்துலேருந்தே உங்களுடைய எஃபர்ட்ஸ் எல்லாம் போடுங்க மிகப்பெரிய லெவலில் டெவலப் ஆயிடுவீங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய மாதம் ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்தது அதனால் பெண்கள் எல்லாருமே அம்மனை வழிபாடு பண்ணுங்கள் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தில் அம்மனுடைய அம்மனுக்கு வந்து வளகாப்பு போடுவாங்க அதில் எல்லாருமே வந்து வளையல் வாங்கி கொடுத்து அந்த பூஜையில் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது யாருக்காவது குழந்தைகள் இல்லை அப்படின்னா இந்த ஆடி பூரத்தில் அம்மனுக்கு வளகாப்பை போய் பாருங்க அந்த வளகாப்பில் ஏதாவது உங்களுக்கு என்ன முடியுதோ அதில் நீங்கள் கலந்துக்கங்க அதை செய்யுங்க கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல நியூஸ் உறுதியாக உண்டு பெண்கள் வந்து கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் சனியுடைய பார்வையும் செவ்வாயோட பார்வையும் சம சப்தமமாக இருக்கனால கணவன் மனைவியுடைய வாக்குவாதங்கள் வர்றதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு அல்லது கணவருடைய தேக ஆரோக்கியங்கள் பாதிக்கப்படுறதுக்குண்டான அமைப்பு இருக்கு அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் இருக்கு உங்களுக்கு நீங்க பார்க்கக்கூடிய உத்தியோகமாக இருந்தாலும் சரி தொழிலா இருந்தாலும் சரி நீங்க பயணங்கள் பண்ற மாதிரி வரும் அப்போ வந்து கரெக்டான இன்ஃபர்மேஷன் கல்யாண ஆன ஆனவங்களா இருந்தா உங்களுடைய கணவர் கிட்டையோ அல்லது கல்யாணம் ஆகாத பெண்கள் இருந்த பேரண்ட் கிட்டையோ சொல்றதுக்கு உண்டான பேரண்ட் கிட்ட சொல்லிட்டு நீங்க போகணும் கரெக்டான இன்ஃபர்மேஷன் எங்கேயாவது வெளியூர் போறீங்க அப்படின்னா கரெக்டான இன்ஃபர்மேஷனை சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது பொதுவாக இந்த இன்ஃபர்மேஷன்ல வந்து பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அது மட்டும் இல்லாம கோச்சாரத்தில் குருவும் சுக்கரனும் சேரக்கூடிய காலகட்டங்களில் நீங்க ஒரு விஷயத்தை வந்து அதாவது பிராடா யோசிச்சு செய்வீங்க அதாவது முற்போக்கு சிந்தனையோட நல்லா யோசிச்சு அது நல்லதுக்காக செய்வீங்க ஆனா அதுவே உங்களுக்கு ரிவர்ஸாக வரும் குரு சுக்ரன் சேரும் போது நம்ம கல்ச்சருக்கு எதிரானவங்கன்னு உங்களுக்கு பேர் கட்டி எல்லாமே இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கத்தான் செய்யும் ஆனா இதுல எல்லாம் காதல வாங்கிக்காம உங்க ரூட் தனி ரூட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உண்டான பாதையில நீங்க முன்னேறி போய்கிட்டே இருக்கணும் இந்த குரு சுக்கரன் சேரும் போது நிறைய வாய்ப்புகளும் வரும் அதே நேரத்தில் பெண்களை பொறுத்த வரைக்கும் கெட்ட பேரும் வரும் உங்களுக்கு அதாவது பேரை வச்சு எந்த விஷயமும் கிடையாது ஆனால் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி போயிட்டீங்கன்னா அதே பேசினவங்க உங்களை வந்து கெட்ட விஷயமா பேசினவங்களே பாராட்டி புகழ்ந்து பேசுவாங்க நரம்பில்லாத நாக்கு என்ன வேணால் பேசுவோம் அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க நீங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு முன்னேறி வந்துட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களோட அப்பாயின்மெண்ட்டுக்காக உங்களே புகழ்ந்து பாடிட்டு உங்களுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் காதல்ல வாங்க முன்னேற்றம் மட்டும்தான் உங்களுடைய நோக்கமாக இருக்குன்னு அந்த மாதிரி போங்க பொதுவாவே மேச ராசிக்கு இந்த மாதம் வந்து பொருளாதார ரீதியா நிறைய வளர்ச்சிகள் இருக்கு அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கு அரசாங்கத்துறை அரசியல்வாதிகளுக்கு பொதுவா நான் சொல்றது ஏழரசனி காலகட்டங்கள்ல உங்களுக்கு பொதுமக்களுடைய சப்போர்ட் இருக்கு அதை வந்து கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க அதே சேம் டைம் நேர்மையான விஷயங்களுக்கு எப்பவுமே சனி பகவான் தான் இருப்பாங்க நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நிறுத்தி நிதானமாக செய்யலாம் தகவல் தொடர்பு துறை சார்ந்தவங்க அவங்களுக்குலாம் மிகப்பெரிய வளர்ச்சி தகவல் ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு இந்த தகவல் தொடர்பு துறை இருக்காங்களே அந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி ஒரு சிலர்லாம் ஃபாரின் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உறுதியாக உண்டு நிறைய பேர் வந்து ஃபாரின்ல வேலைக்காக ட்ரை பண்ணுறவங்களாம் இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள் கட்டாயம் அது உங்களுக்கு கிடச்சிரும் நீங்கள் நினைத்த விஷயங்கள் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறை நிறைவேறக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது கோச்சாரத்தில் நல்ல அனுகிரகம் இருக்குது ரியல் எஸ்டேட் சம்மந்த வங்களுக்கு இது நல்ல வளர்ச்சியாக இருக்குது கலைத்துறைக்கும் மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு வளர்ச்சி தான் பொதுவாகவே மேச ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருங்க இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்